கவலை கொள்ளாதே. எதுவாக இருந்தாலும் என்னிடம் மனம் விட்டு பேசு. என் திருவுருவத்தை மனதில் நினைத்து உன் குறைகளை குற்றங்களை என்னிடம் பகிர்ந்து கொள். உனக்கான நல்வழியை நான் காண்பிப்பேன். இன்னும் சிறிது நேரத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகின்றது. நிதானமாக காத்திருந்தாய். உன் எண்ணங்கள் மிகவும் தூய்மை நிறைந்ததாக இருந்தது. எண்ணிய அனைத்தும் ஈடேற வேண்டும் என்ற எண்ணம் ஒன்று மேலோங்கி இருந்ததால் அதை இப்பொழுதே நிறைவேற்றி வைத்து உயர்நிலையை நான் அடைய செய்ய வந்திருக்கின்றேன். நன்மையோ தீமையோ எதுவானாலும் நாம் செய்கின்ற எதுவானாலும் அது மீண்டும் நம்மை வந்து சேரும் என்பதை புரிந்து கொண்டு நன்மையை நினைத்து நல்லதை செய்தால் உன் வாழ்க்கை நலம் பெறும். எல்லா விஷயங்களையும் நம்மால் மாற்ற முடிவது இல்லை. ஒரு சில விஷயங்கள் அதில் நாம் தான் மாற்றத்தை கொண்டு வர வேண்டி இருக்கின்றது. நம்மிடம்தான் அந்த மாற்றம் முதலில் வெளிப்பட வேண்டிய நிலைமை இருக்கின்றது. பிறரிடத்தில் உன்னால் மாற்றத்தை கொண்டு வர முடியவில்லை என்றால் அந்த இடத்தில் நீ சற்று மாறினால் தானாக நன்மை உன் வழி வந்து சேரும். அகங்காரத்தின் உச்சத்தில் யார் இருந்தாலும் அழிவைதான் பெற வேண்டும் என்பதுதான் நீதி. கடினமான காரியம் எதுவாக இருந்தாலும் அதை மிகுந்த நம்பிக்கையோடு நீ செய்யும் பட்சத்தில் அந்த இடத்தில் நீ காப்பாற்றப்படுவது உறுதி. அகங்காரம் துளியும் உன்னிடத்தில் இல்லை. அதை பிறரிடத்தில் நீ பார்க்கும் பொழுது உன் மனம் வலிக்கின்றது. எந்த ஒரு வலியும் வேண்டாம். உனக்கான மகத்தான சக்தியை என்னுடைய கரம் உனக்கு கொடுக்கும். உடை தெரிய வேண்டிய விஷயங்களெல்லாம் உடை தெரிந்துவிட்டு அதிலிருந்து நீ வெளிவந்தால் ஒரு நல்ல இன்பத்தை உன் வாழ்க்கை காணும். கவனம் சிதறாமல் எல்லா நேரமும் விழிப்போடு இருந்து செயல்பட்டால் உன் வாழ்க்கை நலனை பெறும். வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கத்தை நீ சந்திக்கின்றாய். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வித்தைகளை கற்றும் கொள்கின்றாய். சற்று நின்று திரும்பி பார்த்து ஒரு முறை பழைய பக்கங்களை புரட்டிப்பார். அதில் என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது என்பதை கவனம் வைத்துக்கொள். அதுதான் வாழ்க்கை என்னும் தேர்வில் நீ வெற்றி பெறுவதற்கு உதவியாக இருக்கும். கற்ற பாடங்களையும் அனுபவித்த வேதனைகள் எதையுமே மறந்து விடாதே. அது உனக்கு சொல்லிக் கொடுத்தவைகள்தான் வாழ்க்கை தேர்வில் நீ வெற்றி பெறுவதற்கு எப்பொழுதும் உதவும். கொஞ்ச காலம் நீ இழப்பை மட்டுமே சந்தித்து கொண்டிருந்தாய். அந்த இழப்பு உனக்கு சில தீமைகளை தான் இழக்க செய்ததே தவிர நன்மைகளை நீ இழக்கவில்லை. ஆனால் ஏனோ நல்லதை இழந்தது போல கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ என்னுடைய குழந்தையாக இப்பொழுது இருப்பதால் நீ இழந்தது எதுவாகினும் அது உனக்கு தீமையானது. நீ பெற்றது எதுவாகினும் அது உனக்கு நன்மையை தரக்கூடியது. உன்னை விட்டு சில விஷயங்கள் தள்ளி செல்கின்றது என்றால் செல்லட்டும் என்று விட்டுவிடு. அதை பிடித்து இழுத்து வைத்துக்கொண்டு துன்பத்தை மேலும் நீ சந்திப்பதை நான் விரும்பவில்லை.
உனக்கு தேவையானதை உன் மனம் ஏற்றுக்கொள்வதை நான் உனக்கு தருகின்றேன். உனக்கு தேவையானதுதான் உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டுமே தவிர தேவையற்ற விஷயங்கள் கிடைத்து உன்னை மீண்டும் கஷ்டப்படுத்துவதை நான் விரும்பவில்லை. உன்னை அழிக்கும் சக்திகள்தான் இது நாள் வரை மேலோங்கி இருந்தது. ஆனால் இப்பொழுது உன்னை காக்கும் சக்திகளை நான் அனுமதித்து விட்டேன். அழிக்க நினைக்க யாராலும் இனி முடியாது. அதிக நேசத்தை பிறர் மீது காட்டினாய். ஆனால் அன்பு வளரக்கூடிய நிலைதான் இனி ஏற்படும். திருப்தியை நீ பெறுவாய். புதிய விடியல் உன் வாழ்க்கையில் தொடங்கி விட்டது. சிறப்பான புத்தகமாக உன் வாழ்க்கை புத்தகம் மாறும்.